வணக்கம், நாம் V O cut ஆஃபை உள்ளிடுகிறோம். இன்றைய காணொளியில் V O active loan C L F V O உள்ளீட்டை பார்ப்போம். பிளஸ் பட்டனை கிளிக் செய்வோம். இங்கே கடனின் ஆதாரம் C L F மற்றும் வங்கி விருப்பம். நாம் ஐ தேர்ந்தெடுப்போம். எண் நான்கு என்பது ஏனெனில் எண் மூன்று இல் நாம் மூடிய கடன்களில் நுழைந்துள்ளோம். எனவே இங்கு செயலில் உள்ள கடன்களின் எண்ணிக்கை நான்காக இருக்கும். நிதி ஆதாரம். இங்கே நீங்கள் இதை தேர்ந்தெடுப்பீர்கள். நாங்கள் இலிருந்து கடன் பெற்றுள்ளோம். கடன் வழங்கப்பட்ட தேதி. இங்கே நீங்கள் கட் ஆஃப் தேதியை காண்பீர்கள். நீங்கள் இதை மாற்றலாம். இந்த கடன் வழங்கப்பட்ட தேதியை நாங்கள் தேர்ந்தெடுப்போம். கடன் தொகை. V O எவ்வளவு தொகையை பெற்றுள்ளது? ஐந்து லட்சம் ரூபாய். வட்டி விகிதம். V O இலிருந்து ஆறு சதவீதம் வட்டியில் கடன் பெற்றால் வட்டி ஆறு சதவீதம் ஆகும். அசல் கடன் காலம் அறுபது மாதங்கள். காலாவதியானது. நிலுவையில் உள்ள தொகை எதுவும் இல்லை. ஒவ்வொரு மாதமும் பணம் செலுத்தப்படுகிறது. எனவே நிலுவையில் உள்ள மாதத்தில் எதையும் நாங்கள் வைக்க மாட்டோம். மீதமுள்ள காலம். இந்த கடனை திருப்பிச் செலுத்த இன்னும் எத்தனை மாதங்கள் உள்ளன? நாற்பது மாதங்கள். முதல்வர் பழுது பார்த்தார். விலிருந்து எத்தனை முதல்வர்களுக்கு C L F செலுத்தியுள்ளீர்கள்? ரூபாய். கொடுப்பனவு என்று வைத்துக் கொள்வோம். இரண்டு லட்சம் நிதி கிடைத்துள்ளது. நீங்கள் செலுத்த வேண்டிய அசல் தொகை தானாகவே கணக்கிடப்படும். ஏதேனும் ஒரு கொள்கை காலாவதியாகிவிட்டால் நீங்கள் அதை இங்கே உள்ளிட வேண்டும். வட்டி காலாவதியாகிவிட்டால் நீங்கள் அதை இங்கே உள்ளிட வேண்டும். தவணை தொகை தானாக கணக்கிடப்படும். திருப்பிச் செலுத்தும் அதிர்வெண் மாதாந்திரமாக இருக்கும். நாங்கள் விவரங்களை சேமிப்போம். ஆம் என்பதை கிளிக் செய்வதன் மூலம் நீங்கள் பார்க்கலாம். அதை மாற்றவும் முடியும். இ எம் ஐ பதிவிறக்கம் செய்யப்படும். நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். நீங்கள் பிரிண்ட் எடுக்கலாம். நாங்கள் விவரங்களை சேமிப்போம். தரவு வெற்றிகரமாக சேமிக்கப்பட்டது. இதேபோல் செயலில் கடன் நுழைவு செய்யப்படும். C L F இலிருந்து V Oக்கு வேறு ஏதேனும் கடன் இயங்கினால் பிளஸ் பொத்தானை கிளிக் செய்யவும். முதலில் கடன் மூலத்தில் ஐ தேர்ந்தெடுப்போம். நிதி மூலத்தில் C L F இலிருந்து V O இல் வேறு ஏதேனும் கடன் இருந்தால் நீங்கள் அதை தேர்ந்தெடுக்கலாம். வங்கியிடமிருந்து ஏதேனும் செயலில் உள்ள கடன் இருந்தால் வங்கியை தேர்ந்தெடுத்த பிறகு வங்கியின் செயலில் உள்ள கடனும் இங்கே உள்ளிடப்படும். நன்றி.